ஸோ ஒரு கம்பெனியை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணணுன்னா யார் இங்கே காமர்ஸ் கை தூக்கினீங்களே யார்? என்னெல்லாம் டைப் ஆஃப் கம்பெனிமா இருக்குது தெரியுமா? தெரியாதா? சரி, ப்ரொப்ரைட்டர் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, பார்ட்னர்ஷிப் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, டீம் பப்ளிக் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, பப்ளிக்லி லிஸ்டட் கம்பெனின்னு ஒன்று இருக்குது, செக்ஷன் 8 கம்பெனின்னு ஒன்று இருக்குது. Section 8 company is a company that is registered not for profit. Chennai School of Journalism is a Section 8 company. So this company is not registered for profit. Proprietary கம்பெனினா என்னன்னா, நீங்களும் கம்பெனியும் ஒன்று. That is, நான் தான் ப்ரொப்ரைட்டர், நான் தான் கம்பெனி. உங்கள் பேன் கார்டு தான் கம்பெனியோட பேன் கார்டு. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே இதை பண்ண முடியாது. ஏன்னா கம்பெனி திவால் ஆகிடுச்சுன்னா உன் சொத்தையும் சேர்த்து எடுத்துன்னு போயிடுவோம். ஸோ இந்த கம்பெனியில் வர நஷ்டம்தான் இண்டிவிஜுவலோட நஷ்டம். அப்போ நான் ரிஸ்க் எடுத்து பிஸ்னஸே செய்ய மாட்டேன். நான் பிஸ்னஸில் லாஸ் ஆகிடுச்சுன்னா என் வீட்டை ஜப்தி பண்ணிட்டான்னா நான் இதுக்கு அப்புறம் வருவேன் பிஸ்னஸ் பண்ண வரமாட்டேன். ஸோ இந்த ரிஸ்க்கை மிட்டிகேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, 3-4 பேர் சேர்ந்து பார்ட்னர்ஷிப் கம்பெனி ஆக்கினாங்க. அதுக்கு வந்து ரெஜிஸ்டர்ட் பார்ட்னர்ஷிப்பு. நீங்கள் லா படிச்சீங்கன்னா இந்தியன் பார்ட்னர்ஷிப் ஆக்ட்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த பார்ட்னர்ஷிப்லேயும் ஒரு ப்ராப்ளம், ஒரு பார்ட்னர் பணக்காரன், இன்னொரு பார்ட்னர் ஏழைன்னு வைங்க. இல்லை 5 பார்ட்னரில் ஒரு பார்ட்னர் பணக்காரன், 4 பார்ட்னர் ஏழைன்னு வைங்க. கம்பெனி முழுகிடுச்சு, 4 பேர்கிட்ட காசு இல்லை, எவன்கிட்ட காசு இருக்கோ அந்த காசு அத்தனையும் பிடிக்கிடலாம். அவன் 20% லாபத்தில் 20%, ஆனால் மற்றவன்கிட்ட காசில் நட்டத்தை 100%. அதனால் பார்ட்னர்ஷிப்பும் வேலை செய்யலை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா லிமிட்டெட் லைபிலிட்டி கம்பெனின்னு ஆரம்பித்தாங்க. லைபிலிட்டினா கடன், லிமிட்னா என்னென்னா நான் எவ்வளோ காசு போட்டிருக்கேன்னா அவ்வளோதான் நஷ்டம் ஆகும். நான் ஒரு கம்பெனி ஆரம்பித்தேன்ப்பா, நான் 10 லட்ச ரூபா போட்டேன் அந்த கம்பெனியில், கம்பெனி திவால் ஆகிடுச்சு, எனக்கு நான் போட்ட 10 லட்சத்தோட இவ்வளோதான், அதுக்கு மேலே என்கிட்ட காசு கேஸு கேட்க முடியாது. அதனால தான் அது லிமிட்டெட் லைபிலிட்டி கம்பெனி. இந்தியாவுக்கும் யூரோப்புக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம ஊரில் லிமிட்டெட் லைபிலிட்டி கம்பெனி நம்ம கண்டுபிடிக்கல. இவங்க 1720ல் ஃபஸ்ட்டு 1700ல் கண்டுபிடிச்சி 1720ல் பேன் பண்ணி திரும்பி 1840ல் திறந்து விட்டாங்க. ஒரு பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ணால் நீங்கள் லிமிட்டெட் லைபிலிட்டி கம்பெனி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அப்படி ஆரம்பிச்சது தான் இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மெட்ராஸுக்கு வந்தாங்க 300 வருஷத்துக்கு முன்னாடி. அது மாதிரி ஆரம்பித்தது தான் டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தோனேஷியாவுக்கு போனாங்க. இந்தியாவோட ட்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு கம்பெனி தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி.
இவங்க லண்டன் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் பண்ணி எவ்வளோ வேணால் பணம் ரைஸ் பண்ணலாம்னு இருந்தாங்க. ஸோ இங்கே எப்போல்லாம் போர் போடணுமோ இங்கே லோக்கலாக இந்தியன் மணி லெண்டர்கிட்ட கடன் வாங்குவாங்க. ராபர்ட் கிளைவ் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் தான் கல்கட்டாவில் பேட்டில் ஆஃப் பிளாசிங்கிற இடத்துல ஜெயிச்சிருப்பான். நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கீங்கன்னா. ஜகத் சேட்னு ஒருத்தன் இருந்தான், இந்தியன் பெரிய மணி லெண்டர், நம்ம ஊர் ராட்சைல்டு மாதிரி. அவன் கிளைவுக்கு கடன் கொடுத்தான். அந்த கடனை வச்சு தான் அவன் நவாபை காலி பண்ணான். அந்த கடன் அடைக்கிறதுக்கு இங்கிலாந்துலேருந்து பணத்தை கொண்டு வந்து கொடுத்தான். ஏன் பணம் கொடுக்க முடிஞ்சதுன்னா, இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பணம் எவ்வளோ வேணால் ரைஸ் பண்ண முடியும், மக்கள் நம்பி பணத்தை போடுவான். நம்ம ஊரில் சுந்தரம் ஃபைனான்ஸ்னால் பணம் போடுவீங்க, டிவிஎஸ்னால் பணம் திரும்பி வந்துடும்னு பணம் போடுற மாதிரி அங்கே பணம் போடுவாங்க. இதுதான் கம்பெனியோட அட்வான்டேஜ். அந்த கம்பெனியில் ஒரு 50 ஷேர் ஹோல்டர் 100 ஷேர் ஹோல்டருக்கு மேலே போகணுன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் அதை லிஸ்ட் பண்ணிடுவீங்க. முன்னாடி மெட்ராஸ்லேயும் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருந்தது. அந்த பில்டிங்கை தான் இடிச்சிட்டாங்க, விற்றுட்டாங்க. இப்போ அந்த stock exchange second line beach ரோட்டில் இருந்தது. ஸோ கம்பெனியோட பங்கை கார்த்தாலேன்னு சாயங்காலம் வரைக்கும் எவனா வாங்கின்னு இருப்பான். ஒரு கம்பெனியோட பணத்தை 10,000 ஷேர் ஹோல்டர் கொடுத்துட்டான்னா அவங்களுக்குள்ளே வாங்கி விற்றுப்பாங்க. கம்பெனியோட டே டு டே ஃபங்க்ஷனிங்கை அஃபெக்ட் பண்ணாது. கம்பெனி பாட்டுக்கு ஓடின்னு இருக்கும், ஷேர் பாட்டுக்கு வாங்கி விற்றுட்ருப்பாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போது கம்ப்யூட்டர் திறந்து பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் ஸ்டாக்கு மேலேயும் கீழேயும் போயின்னு இருக்கும். இன்றைக்கி 150 பாயிண்ட் ப்ளஸில் இருந்தது நான் பார்க்கறச்ச. அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கும். இன்றைக்கி டாடா ஸ்டீலோட விலை ஏறி இருக்கும். ஆனால் டாடா ஸ்டீலில் இருக்கிறவனுக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அதான் இந்த கம்பெனியோட advantage. Separate entity, less regulation, taxation easy, management, personal asset protect ஆகும், ஓனர்ஷிப் ஆஃப் பிஸ்னஸ். என்கிட்ட 500 ஷேர் டாடா ஸ்டீலில் இருக்குன்னா நானும் டாடா ஸ்டீலோட ஓனர். நியூயார்க் ஏன் வந்து ஃபைனான்ஸ் கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டுனா, பார்லிமெண்ட்டில் போய் அப்ரூவல் வாங்காமல் யார் வேணால் கம்பெனி திறக்கலாம்னு ஃபஸ்ட்டு வேர்ல்டில் நியூயார்க்கில் தான் கொண்டு வந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஊர் அமெரிக்காவில் செட்டில் ஆனது எல்லாரும் பாஸ்டன். பாஸ்டன் தான் பாஸ்டன் பிராமின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பில்கிரிம் செட்டில் ஆன முதல் ஊர் பாஸ்டன். ஆனால் யார் வேணால் வியாபாரம் பண்ணலாம், யார் வேணால் கம்பெனி ஆரம்பிக்கலாம், காமன் மேன் கூட கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு சொன்னது நியூயார்க்கில். இந்த இதுக்கு பாருங்க, நீங்கள் போய் நியூயார்க்கில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வால் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. இப்போ இது மாதிரி பில்டிங்லாம் வேண்டாம், எல்லாமே கம்ப்யூட்டர்லேயே நடந்துடும். ஸோ இதனால தான் நியூயார்க்கு முதல் ஊர். லண்டனோட பெரிய ஊர் ஆனதுக்கு காரணம் இதுதான். இதான் நான் உங்களுக்கு சொன்னது, பார்ட்னர்ஷிப்பு, ப்ரைவேட்டு, பப்ளிக் லிமிடெட். இப்போ கம்பெனிக்கு பணம் வேணும், 100 ஷேர் ஹோல்டர் தான் இருக்குது அப்படின்னு இப்போ நீங்கள் ஐபிஓ மார்க்கெட்டில் போட்டு எல்லோரும் மங்காத்தா ஆடிட்டு இருக்காங்க. இந்த மாதம் கூட 30,000 கோடி ரைஸ் பண்ண போகிறாங்க.
இதுதான் ஐபிஓ மார்க்கெட்டு. உடனே நம்ம அடுத்த நாள் லிஸ்ட் ஆனால் விற்றுருவோம். இப்போ குரோங்கிற கம்பெனி, யாரெல்லாம் குரோவில் இங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க? இப்போ ஸ்மார்ட் பையன் வச்சுருக்கான், 2 பேர் குரோவில் வச்சுருக்காங்க. குரோ ஐபிஓ போட்டியா? போடலையா? நீ ஐபிஓ போடல. ஐபிஓ கேட்டிருப்பாங்களே. ஆமாம், அந்த ஐபிஓவில் போட்டு விற்றுருந்தீங்கன்னா ஒரே நாளில் டபுள் ஆயிருக்கும் காசு. அதான் சூதாட்டம். ஸ்க்ரீனில் அப்படியே மேலே ஏறி எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை போட்டு காட்டுறதுக்கு உங்களுக்கு. அந்த ஸ்க்ரீனை பார்த்து எழுதிய அந்த ஸ்க்ரீனில் ஏன் ஏறுது இறங்குதுன்னு எழுதுறது தான் உங்கள் ஃபைனான்சியல் ஜேர்னலிசம். அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ கவர்மெண்ட் இந்த ஏறி இறங்குறதுக்கு 2 காரணம் இருக்குது. ஒன்று ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல் பண்ணும், இன்னொன்று கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணும். ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல் பண்ணுறது மானிட்ரி பாலிசி அப்படிம்போம். 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி நார்மலாக படித்து எக்கனாமிக்ஸ் படித்தவனாக தான் போடுவாங்க. இப்போ பார்த்தார் புதுசாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார், அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால் எக்கனாமிக்ஸ் படிக்காதவர் தான் அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக போடுவார். அப்போ தான் அவர் தலையாட்டி பொம்மை, தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மை பார்த்துருக்கீங்கல்ல, ரிசர்வ் பேங்க் கவர்னரும் தலையாட்டி பொம்மையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிரதமர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டணும். அது மாதிரி ஒரு தலையாட்டி பொம்மையாக ரெண்டு வாட்டியாக ஹிஸ்ட்ரி படித்த ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை ரிசர்வ் பேங்க் கவர்னராக போட்டாங்க. இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவரை ரிசர்வ் பேங்க் கவர்னராக படித்தாங்க. எக்கனாமிக்ஸ் படித்தவரை சிக்காகோவுக்கு திரும்பி அனுப்பிச்சிட்டாங்க. 2 பேர் மெட்ராஸ்லேருந்து எக்கனாமிக்ஸ் படித்தவங்க தான். ரகுராம் ராஜன், பேர் அரவிந்த் சுப்பிரமணியம். ரைட்டா? யாருக்கெல்லாம் இங்கே வரலாறு பார்க்கணும்? Who is interested in history? Right. இங்கேருந்து பக்கத்து பில்டிங் போங்க, இங்கேருந்து பக்கத்து பில்டிங் போங்க. 94 வயசில் ஒரு தாத்தா வருவார். கார்த்தால 9:30 மணிக்கு வருவார் டெய்லி. சாயங்காலம் 4 மணிக்கு போவார். தனியாக காரில் வந்துட்டு தனியாக போவார். மன்மோகன் சிங்கோட ஃப்ரெண்டு, இந்தியாவோட ரிசர்வ் பேங்க் கவர்னர், இந்தியாவோட ஹிஸ்ட்ரி தலையெழுத்தையே மாற்றினவர். இப்போ நான்லாம் இன்றைக்கி நின்று பேசுகிறேன்னா அந்த மனுஷன் தான் காரணம். இந்தியாவோட எக்கானமி தலையெழுத்தையே மாற்றினவர் இங்கேருந்து 2 பில்டிங் தள்ளி தான் இருக்கார். ஒரு நாளைக்கு போய் பார்த்துட்டு வாங்க. தனியாக 94 வயசில் பேனா பேப்பரை வச்சு பேப்பர் பேப்பராக எழுதிக்கிட்டே இருப்பார். ஒரு நாளைக்கு ஆல்வினை கூட்டின்னு போய் காட்டினான். நங்கநல்லூரில் தான் வீடு, ஒரு 1 பெட்ரூம் ஃப்ளாட்டில் இருக்கார். பேர் சி ரங்கராஜன்னு பேர். இங்கேருந்து 2வது பில்டிங்கில் இருக்கார். எம்எஸ்சி சேர்மன் அவர். மெட்ராஸ் ஸ்கூலில் ஒரு நாளைக்கு பன்னீர் சாரை கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள். தமிழ் நன்னா பேசுவார், அருமையாக பேசுவார். ஸோ இது மாதிரி ஆளை போடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் இன்றைக்கி? ஆனால் அவன் பிரைம் மினிஸ்டர் சொன்னால் கேட்க மாட்டார். எது நல்லதோ அதுதான் செய்வார். அதனால நம்ம தஞ்சாவூர் தலையாட்டு பொம்மையை போட்டு வச்சுருக்கோம். அதனால தான் ரூபா 40 ரூபாய்க்கு போகும்னு சும்மா சொல்லிவிட்டு எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு இன்றைக்கி 90 ரூபாய்க்கு கொண்டு விட்டோம்.
அதனால தான் சொல்கிறேன், கவர்மெண்ட் நினச்சா என்ன வேணால் பண்ணலாம். படித்த ஆளை போடலாம், படிக்காத ஆளை போடலாம், கை நாத்தியும் வைக்கலாம். அதனால் இது மாதிரி ரிசர்வ் பேங்க்கில் இருக்கிற மாதிரி இம்பார்ட்டன்ட் போஸ்ட்டில் கை நாற்று வச்சா இப்போ என்ன நடக்குதோ அதான் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ ரிசர்வ் பேங்க் என்ன பண்ணணும்னா, இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, கம்ப்யூட்டர் சயின்ஸு ஒரு வருஷமாக இந்தியாவில் விலைவாசியே ஏறலை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன விலை கொடுத்துன்னு இருக்கீங்களோ அதே விலை தான் கொடுக்குறீங்க இப்போன்னு யாராவது நம்புறீங்களா? நம்பலைல்ல. ஆனால் அவர் அதான் சொல்கிறார் இப்போ. இல்லை அவர் பொய் சொல்கிறான்னு எழுதுறதுக்கு எந்த பேப்பர்லையும் தைரியம் கிடையாது. நீங்கள் எழுதுவீங்கங்கிற நம்பிக்கையில் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ரிசர்வ் பேங்க் கவர்னர் ஒரு புழுகாண்டி அப்படின்னு தைரியமாக நீங்கள் எழுதணும். அதுதான் ஜேர்னலிசம். அதை சும்மா சுகர் கோட் பண்ணி சர்க்கரையை வச்சு இப்படி பார்த்தா விலை ஏறலை, அப்படி பார்த்தா விலை ஏறலைன்னு. உங்கள் டீ கடையில் போய் ஒரு வருஷத்தில் விலை ஏறிடுச்சுன்னா ஏறிடுச்சு. உங்கள் மாதம் பட்ஜெட் ஏறிடுச்சுன்னா விலை ஏறிடுச்சு. நான் விலை ஏறாத 10 பொருள் எடுத்து போட்டு காமிச்சுட்டு இது டேப்பு என்ன சொல்கிறாருன்னா, கேசட் பிளேயரோட விலை ஏறலை, சிடி விலை ஏறலை, அதனால விலைவாசி ஏறலை. எவனும் சிடியே வாங்க மாட்டான், எவனும் கேசட் பிளேயரே வாங்க மாட்டான், விலைவாசி ஏறலைன்னு எழுதிட்டு போடுவார். ஏன்னா அவரோட ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, அவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. விலைவாசி ஏறினா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றணும், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றினா நண்பர்களுக்கு கஷ்டம், அதனால் விலைவாசி ஏறலைன்னு சொல்லிட்டு இருக்காரு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க, 80 ரூபாலேருந்து 89 ரூபா ஆயிடுச்சு. அதுதான் லிங்க். விலை, monetary policy, current inflation, currency. And உனக்கு வேலை இருக்கா இல்லையாங்கிறதும் இதுதான் டிசைட் பண்ணும். ரங்கராஜன் நினச்சா வேலை கிடைக்கும், ரங்கராஜன் நினைக்கலைன்னா வேலை கிடைக்காது. அதான் மாயமந்திரம். நம்ம என்ன நினைக்கிறோம், அரசியல்வாதி தான் பண்ணுறோம்னு நினைக்கிறோம். பணத்தை திறந்து விட்டால் வேலை வாய்ப்பு கிடைக்கும், பணத்தை டைட் பண்ணால் வேலை வாய்ப்பு கிடைக்காது. அதனால தான் இப்போ நீங்கள் ஃபெடரல் ரிசர்வ் ஜெரோம் போல் பேசுகிறத பார்த்தீங்கன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ஃபிகரை வச்சு தான் அவன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டே டிசைட் பண்ணுவான். நம்ம ஊரில் அன்எம்ப்ளாய்ட் ஃபிகரே தெரியாது கவர்மெண்ட்டுக்கு. இதனால தான் இம்பார்ட்டன்ட் போஸ்ட்டில் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையை வைக்கக்கூடாது. அடுத்த ஸ்லைடு, இது ரிசர்வ் பேங்க். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.